இந்த தேர்தலின் போது தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய அலுவலர்கள், பணியாளர்கள் அவர்களுக்கு அஞ்சல் வாக்கு கொடுக்குறோம். இந்த அஞ்சல் வாக்கு வந்து நம்ம சரியாக செலுத்துகிறோமா, அது எல்லாம் செல்லக்கூடிய வாக்குகளாக இருக்கிறதா அப்படின்ட்டு கடந்த தேர்தலில் நடந்த சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உங்கள்கிட்ட பரிமாறுறேன். கடந்த தேர்தலில் பதினேழாயிரம் அஞ்சல் வாக்குகள் வந்து நம்ம அலுவலர்களுக்கு கொடுக்குவோம். ஆனால் நான் எங்களுக்கு திரும்பி வந்தது பதினோராயிரத்தி ஐநூறு தான். அப்படியே அந்த திரும்பி வந்ததுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா எட்நூற்றி நாற்பத்தாறு வாக்குகள் வந்து செல்லாத வாக்குகளாக போயிடுச்சு. அப்போது நம்ம தேர்தல் பணியில் ஈடுபடி தேர்தல் நடத்தக்கூடிய நாமளே முப்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் வந்து செல்லாத வாக்குகளாக, செலுத்தாத வாக்குகளாக போயிடுச்சு. இதை நம்ம சரி பண்ணணும். அதுக்கு தான் இந்த Video பதிவு. இப்போ உங்களுக்கு அந்த அஞ்சல் வாக்கு கொடுக்கறது இந்த மாதிரி ஒரு கவரில் தான் நம்ம இங்கேருந்து கொடுக்குறோம். இந்த கவரை நீங்கள் பிரிச்சிங்கனாக்க இதுக்குள்ளே வந்து ஒரு அஞ்சு டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். இந்த அஞ்சு டாக்குமெண்ட்டை நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னாக்கா முதல்ல உங்களுக்கு வெளியில் தெரிகிறது அந்த விதிமுறைகள். இந்த விதிமுறைகளை நீங்கள் எடுத்து பிரித்தோடனே படித்து பார்க்கணும். வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அதை படித்து பார்க்கணும். படித்து பார்த்துட்டு பின்னாடி வந்து எத்தனை தேதிக்குள்ளே எத்தனை மணிக்குள்ளே நம்மளுக்கு திரும்ப இதை செலுத்த வேண்டும் அப்படின்ற செய்தியும் நாங்கள் இங்கே சொல்லியிருப்போம். இதை எடுத்து இது ரெண்டையும் எடுத்து வச்சுட்டு அடுத்தபடியாக அந்த பி கவர். இந்த பி கவரில் தான் நீங்கள் செலுத்திய வாக்கு சீட்டை எங்களுக்கு அனுப்ப போகிறீங்க. இந்த பி கவரை உள்ளே திறந்தீங்கனாக்க உள்ளே வந்து ஒரு மூணு டாக்குமெண்ட், அதில் வெளியில் இருக்கிறது உறுதிமொழி. இந்த உறுதிமொழியில் நீங்கள் கீழே கையெழுத்து போட்டு அதுக்கு கீழே ஒரு அட்டஸ்டேஷன் வாங்கணும். இந்த உறுதிமொழியை முடிச்சதுக்கப்புறம் இந்த உறுதிமொழியில் யார் கையெழுத்து போடுறாங்களோ அவங்களோட கையெழுத்து தான் இந்த பி ஃபார்ம்லேயும் இருக்கணும். இது ரெண்டும் வேறுபட்டுருச்சுனாக்க எடுத்துக்க மாட்டோம் எண்ணிக்கைக்கு. இதை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தபடியாக இந்த ஏ கவர், இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுக்குள்ளே தான் உங்களுடைய வாக்குச்சீட்டு இருக்க போது. இந்த வாக்குச்சீட்டை நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னாக்க தொகுதியில் எந்தெந்த கேண்டிடேட் தேர்தலில் நிற்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு அவங்களுடைய புகைப்படம், சின்னம், அவருடைய பெயரோடு இருக்கும். இதை உங்கள் பேனா உங்களுக்கு அறிவுரை சொல்கிறது, பால் பாயிண்ட் பென் யூஸ் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு ரைட் டிக், அந்த ரைட் டிக் செய்யும் போது அடுத்த கேண்டிடேட் அடுத்த பாக்ஸுக்கு கிராஸ் ஆகாமல் பண்ணணும். அதில் கொஞ்சம் கவனம். அதை செஞ்சதுக்கப்புறம் இது இது அப்படியே எப்படி மடிக்கப்பட்டிருந்ததோ அதை அப்படியே மடித்து அதை நாங்கள் கொடுத்த அந்த ஏ கவருக்குள்ளே வச்சிடுறீங்க. இந்த ஏ கவரை வச்சதுக்கப்புறம் தயவுசெய்து ஒட்டிடணும். ஒட்டினதுக்கப்புறம் இதோட இணைச்சி இந்த உறுதிமொழி பத்திரத்தையும் சேர்த்து வைக்கணும். இதில் என்ன தப்பு நடக்கும், இந்த உறுதிமொழி பத்திரத்தையும் நாம இந்த ஏ கவருக்குள்ளே வச்சிருவோம்.
ஆனால் அந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னாக்க திரும்பவும் உங்கள் வாக்கு எண்ணிக்கைக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த உறுதிமொழியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஏ கவரில் உள்ள உங்கள் வாக்குச்சீட்டையை நாங்கள் பிரிப்போம். இந்த உறுதிமொழி பத்திரத்தையும் நீங்கள் உள்ளே வச்சு நீங்கள் ஒட்டிட்டீங்கன்னாக்கா இந்த உறுதிமொழி பத்திரம் வெளியில் இருக்காது. உறுதிமொழி பத்திரம் இல்லைங்கிறதுக்காண்டி ரிஜெக்ட் ஆகிறோம். இதுலேயும் சொற்பமான வாக்குகள் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால இதை வெளியில வச்சு இதை நீங்க இந்த பி கவருக்குள்ள இதை செலுத்திடுறீங்க. இதை செலுத்தினதுக்கப்புறம் அந்த பி கவரையும் நீங்க கவனமா ஒட்டணும். ஒட்டினதுக்கப்புறம் இதுல டூ அட்ரஸ் நாங்களே சீல் பண்ணிட்டோம், உங்களுக்கு சிரமம் வேண்டாம். இதுல உங்க கையெழுத்து, இந்த கையெழுத்தும் உங்க உறுதிமொழி பத்திரத்தில் இருக்க கையெழுத்தும் ஒன்றாக இருக்கிறத சரி பார்த்துக்குங்க. இதை ஒட்டினதுக்கப்புறம் இதை எங்கே செலுத்துறது? மூணு வழி இருக்கு. நாங்கள் இரண்டு ட்ரைனிங் சென்டர் வைக்கிறோம். ட்ரைனிங் மையத்தில் உங்களுக்கு அந்த வாக்குப்பெட்டி வைக்கிறோம், அங்கே நீங்கள் வச்சிடலாம். அப்புறம் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலகத்திலையும் ஒரு பாக்ஸ் இருக்கும், அங்கே போய் நீங்கள் செலுத்தலாம். அப்பயும் முடியலையா, அஞ்சல் வழி போஸ்ட் பாக்ஸில் இதுக்கு ஸ்டாம்ப் கூட ஒட்ட வேண்டாம், நீங்கள் அப்படியே போஸ்ட் பாக்ஸில் போட்டுட்டீங்கன்னாக்கா எங்களை வந்து சேர்ந்துடும். அனைவரும் வாக்களிக்க வேண்டும், சரியாக வாக்களிக்க வேண்டும். நன்றி.